விஜய் ரெண்டு பேருமே சேர்ந்து காரில் வராங்க. வரும்போது காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, வீட்டில் எல்லாருமே கங்காக்காவை அப்படி பார்த்து பார்த்து கவனிச்சாங்க. ஃபஸ்ட்டு வாரிசை சுமக்கிறா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா? இல்லை என் வயிற்றுலையும் பாப்பா இருக்குன்னு சொல்லணும்னு தோணுச்சு தெரியுமா? அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. நான் ஒன்றும் பொறாமப்படணும்னு சொல்லலை, இருந்தாலும் எனக்கு அப்படி கஷ்டமாக இருந்தது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஏய் எதுக்குடி இவ்வளோ கஷ்டத்தை நீ அனுபவிச்சிருக்க? இங்கே பாரு, அதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத சரியா? இப்போ தான் நான் உன் கூட இருக்கேன்ல, உன்னை நான் நல்லா பார்த்துக்கிறேன்டி அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இல்லைங்க, எனக்கு கொஞ்சம் ஏக்கமாக தான் இருந்தது, ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. இந்த விஷயத்தை நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா யார்கிட்டையுமே சொல்லாமல் இருந்தேன். அது மட்டும் இல்லை, நிவின் வந்து கோயிலுக்கு வந்தார். அப்போ அப்படியே ஒரு மாதிரி மயக்கமாக இருந்தது, வாமிட்லாம் வந்தது. அப்போ அவர் சொன்னார், உனக்கு புளிப்பாக ஏதாவது சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ரெஸ்டாரண்ட்டு கூட்டிகிட்டு போயிட்டு எல்லாமே பண்ணார். அப்போ எனக்கு என்ன தெரியுமா தோணுச்சு, நீங்கள் என் கூட இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுச்சு தெரியுமா? அவ்வளோ கஷ்டமாக இருந்தது, நீங்கள் இல்லாதது ரொம்ப ரொம்ப பெரிய வலியாக இருந்தது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாருடி, ஏன்டி இப்படி வருத்தப்படுற நீ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. கார்லேயே அப்படியே தோளில் சாஞ்சிக்கிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. இனிமேல் உன்னை நான் எப்படி தாங்குறேன்னு மட்டும் பாரு, நான் தான் இருக்கேன்ல, நீ என்கிட்ட சொல்லலை, அதனால தான் எனக்கு எதுவுமே தெரியல அப்படின்னு விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. சரி நம்ம வந்து ஃபார்ம் ஹவுஸ் போகலாமா அப்படின்னு கேட்குறாரு. என்னக்கா சொல்கிறீங்க, அம்மா தேடுவாங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, ப்ளீஸ் தயவு செய்து வா அப்படின்னு கூப்பிடுறாரு. சரிங்க நான் வரேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஏய் என்னடி இவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்கிட்ட, நீ முன்னெல்லாம் வரமாட்டேன்னு சொல்லுவ, அடம் பிடிப்ப, இப்போ உடனே வரேன்னு சொல்கிற அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இல்லைங்க எனக்கும் வரணும்னு தோணுது, உங்கள் கூட பேசணும்னு தோணுது, ரொம்ப நாளாச்சு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது காவேரி, நீ என் கூட வரத்தை நினச்சா எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, சரி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாரு. போனோடனே அங்கே வேலை செய்கிறவங்க எல்லாருமே வராங்க. வந்தவொடனே கேட்குறாங்க, எப்படிம்மா இருக்கீங்க, எப்படி ஐயா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆ நாங்கள் நல்லா இருக்கோம், ஆமாம் என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது அப்படின்னு விஜய் கேட்குறாரு. சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேலை செய்கிறவங்க சொல்கிறாங்க. சரி பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து காவேரி விஜய் உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி சொல்கிறாரு, காவேரி பார்த்து பார்த்து இறங்கி வா, பொறுமையாக வா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஓவராக கவனிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஐயோ இல்லை இல்லை இல்லை, டாக்டர் தான் சொன்னாங்க, உன்னை பார்த்து பார்த்து வச்சுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்னது டாக்டர் சொன்னாங்களா, போய் தானே சொல்கிறீங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி வா உள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போயிட்டு ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு. இங்கே பாரு காவேரி, எனக்கு எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுத்துருக்க தெரியுமா? நீ அப்பயே மாசமாக இருக்கன்னு சொல்லியிருந்தா உன்னை நான் எப்படி தாங்கியிருப்பேன்டி, ஏண்டி ஏண்டி இப்படிலாம் பண்ணே நீ, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே வயிற்றுக்கிட்ட வராரு. என்ன பாப்பா என்ன பண்ணுற, நான் தான் உன்னோட அப்பா அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க இப்போ பாப்பாலாம் வளர்ந்துருக்காது, இன்னும் ஒரு 3 மாதம் ஆகணும், அதுக்கப்புறம் தான் நம்ம பேசுறதெல்லாம் கேட்கும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஏய் காவேரி என்ன சொல்கிற, அப்படியா, அதெல்லாம் தெரியாது, என் குழந்தைக்கு நான் பேசுறது எல்லாமே நல்லா கேட்கும் காவேரி அப்படின்னு சொல்கிறாரு.
அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. உடனே காவேரி அங்கேயே இருக்காங்க. ஜூஸ் போட்டு கொடுக்குறாரு, அவரே ஜூஸ் போட்டு கொடுக்குறாரு, குடிக்கிறாங்க. குடிக்கும் போது அப்படியே வாமிட் வருதுமா, அப்படியே ஓடுறாங்க. ஓடி போயிட்டு வாமிட் எடுக்கிறாங்க. பின்னாடியே போறாரு விஜய். அப்படியே தலையெல்லாம் பிடிக்கிறாரு. என்ன காவேரி அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் கொடுக்குறாரு. உனக்கு பிடிக்காத ஜூஸை நான் போட்டு கொடுத்துட்டேனா அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இப்போ என்னன்னு தெரியல, பிடிச்சது கூட பிடிக்க மாட்டேது. ஒரு ஒரு சமயம் ஓகே ஏற்றுக்கும், ஒரு ஒரு சமயம் வாமிட் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி காவேரி, உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லிட்டு நீ சொல்லு, அது எல்லாமே நான் சமைக்க சொல்கிறேன், சரியா? மனசுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலை செய்கிறவங்கள கூப்பிடுறாங்க. அதே மாதிரி காவேரி இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. காவேரி என்ன சொன்னாலும் அது எல்லாமே பண்ணிடுங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அந்த வேலை செய்கிறவங்க எல்லாமே சூப்பராக நாங்கள் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. அப்புறம் ஜூஸ் எல்லாம் போட்டு எல்லாமே கொடுத்துட்டு அதே மாதிரி நல்லா கவனிச்சிட்டே இருக்காரு. அப்போ விஜய் சொல்கிறாரு, இங்கே பாரு காவேரி, அப்பளம் பிஸ்னஸ் பண்ணுறேன், இதை பண்ணுறேன், நீ எங்கேயுமே போகாத, அலையாத, நான் ஆள் போட்டு எல்லாமே பண்ணிக்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதே மாதிரி 2 பேர் போகிறாங்க. சாரதா எல்லாருமே வீட்டில் இருக்காங்க. அப்போ அந்த 2 பேர் போயிட்டு, இங்கே பாருங்க காவேரி வந்து அப்பளம் வாங்கிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, சரி நான் காவேரிக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ விஜய் காவேரி 2 பேருமே அப்படியே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ காவேரி ஃபோன் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. சொல்லுமா என்னன்னு சொல்லிட்டு. இல்லடி நீ அனுப்புனேன்னு சொல்லிட்டு ஒரு 2 பேர் வந்து அப்பளம் கேட்குறாங்க, அவங்க கிட்ட கொடுத்துட்டு நானும் கூட வரேன் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே காவேரி ஷாக் ஆகுறாங்க. என்னம்மா சொல்கிற, நீயும் வரியா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே விஜய் அப்படியே ஃபோனை வாங்கி காவேரி வாய்ஸில் அப்படியே பேசுகிறாரு. இங்கே பாருங்கம்மா, நீங்கள்லாம் வேண்டாம், அங்கே ஒரு 2-3 பேர் தான் இருக்கணும், அதுக்கு மேலாம் அதிகமாக இருக்கக்கூடாது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்படியே வாய்ஸ் பேசிகிட்டே இருக்காரு. அதுக்குள்ளே ஒரு மாதிரி அப்படியே சாரதா கேட்குறாங்க, என்னடி நீ தான் பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே பார்க்குறாரு. காவேரி ஃபோனை வாங்கி பேசுகிறாங்க. ஆமாம்மா நான் தான் பேசுகிறேன், ஒன்றும் இல்லை, கொஞ்சம் தொண்டை சரியில்லைம்மா, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஏய் நீ ஒத்தாளாக எப்படி அங்கே கஷ்டப்பட்டுட்டு இருப்ப, நானும் வரேன்டி அங்கே அப்படின்னு சாரதா மறுபடியும் சொல்கிறாங்க. அம்மா நான் தான் சொல்கிறேன்ல, அப்பளன்றது ஒரு பெரிய விஷயம் இல்லைல்ல, அது நானே பார்த்துக்கிறேம்மா, நீ எதுக்குமா கஷ்டப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரிடி, இருக்கிற அப்பளத்தை எல்லாத்தையும் நான் கொடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அங்கே இருக்கவங்க எல்லாருமே அந்த அப்பளத்தை வாங்கிட்டு போயிட்டு தேவையான எல்லாமே அங்கே பார்த்துக்கிறாங்க. என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க, திடீர்னு நான் அம்மா கிட்ட பேசிகிட்டே இருக்கேன், ஃபோனை வாங்கி என்னோட வாய்ஸில் நீங்கள் பேசுகிறீங்க, உங்களால் கடைசி வரைக்கும் பேசவே முடியல தெரியுமா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஆமாம் காவேரி, எனக்கும் தெரியுது, நான் பேசிக்கிட்டே இருந்தேன், திடீர்னு அப்படியே வாய்ஸ் சேஞ்ச் ஆன மாதிரி இருந்தது, உங்கள் அம்மா வேற கண்டுபிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு, நல்ல வேளை நீ வாங்கி பேசி என்னை காப்பாத்திட்ட அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா அப்படியே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பசுபதி இருக்காரு, அப்படியே கூப்பிடுறாரு. கூப்பிட்டு வெண்ணிலா மாமா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நான் சொல்றதை கேளுங்க, எல்லாத்துக்குமே காரணமே அந்த காவேரி தான். அந்த காவேரி கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ணான், ஆனால் கான்ட்ராக்ட் முடிஞ்சோடனே போயிட்டான். ஆனால் விஜய் கிட்ட நிறைய பணம் இருக்குது, அதனால தான் அந்த தாலியை காட்டி அப்படியே பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்காங்க விஜயை. வேணும்னு தான் சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் அந்த காவேரி இப்படிலாம் பண்ணுறா அப்படின்னு பசுபதி வெண்ணிலாவோட மாமா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அப்போ வெண்ணிலாவோட மாமா சொல்றாரு, இல்லை நான் வெண்ணிலாவை கூட்டிட்டு ஊருக்கே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ நீங்கள் வெண்ணிலாவை கூட்டிட்டு ஊருக்கெல்லாம் போயிடாதீங்க, வெண்ணிலாவும் விஜய் எப்படி லவ் பண்ணாங்கன்னு தெரியுமா? அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும். நாம ஒன்றும் தப்புலாம் பண்ணலை, லவ் பண்ணவங்கள சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னு ராகினியும் சேர்ந்து சொல்கிறாங்க. ராகினி பசுபதி ரெண்டு பேருமே சேர்ந்து வெண்ணிலாவோட மாமா கிட்ட இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் ஊருக்கெல்லாம் போயிடாதீங்க, கண்டிப்பாக ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம். உங்கள் அக்கா பொண்ணு நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல அப்படின்னு பசுபதி கேட்குறாரு. ஆமாம், எங்கள் அக்கா பொண்ணு நல்லா தான் இருக்கணும். அதனால் நீங்கள் விஜயை அப்படியே விட்டுறக்கூடாது. எப்படியாவது அந்த காவேரியை கெட்டெண்ணம் பிடிச்சவளை பிரிச்சுட்டு வெண்ணிலாக்கும் விஜய்க்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுதான் நல்லது அப்படின்னு ராகினி பசுபதி ரெண்டு பேருமே அப்படியே கண்ணை காட்டி அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே அவங்க மாமா யோசிக்கிறாரு. சரிங்க, எங்கள் அக்கா பொண்ணு நல்லா இருக்கணும், அதனால் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் பண்ணுறேன் அப்படின்னு உங்கள் மாமா சொல்கிறாரு. இப்போ தான் நீங்கள் எடுத்திருக்க முடிவு கரெக்டாக இருக்குது, இப்படியே பண்ணுங்க. அடுத்தது என்ன பண்ணணும் எல்லாமே நானும் ராகினியும் எல்லாமே நாங்கள் சொல்கிறோம், அதே மாதிரி நீங்கள் செய்யுங்க அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே வெண்ணிலா மாமாவும் சரிங்க அப்படின்னு சொல்கிறாரு. எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் எங்களுக்கு தெரியாமல் போயிடலாம் கூடாது, கண்டிப்பாக நீங்கள் போகக்கூடாது. அந்த காவேரி பயங்கர கெட்டெண்ணம் பிடிச்சவ, அவளை எப்படியாவது நம்ம பிரிக்கணும் அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. ஆமாம், நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா அப்படி தான் தெரியுது. எப்படியாவது வெண்ணிலாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும். நான் ஊருக்கெல்லாம் போகவே மாட்டேன், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன். எங்கள் அக்கா பொண்ணு நல்லா இருந்தால் மட்டும் போதும், விஜயை கல்யாணம் பண்ணிக்கணும், கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு அவங்க மாமா. எங்கள் பேச்சை கேட்டால் எல்லாமே நடக்கும், நல்லபடியாக விஜய்க்கும் வெண்ணிலாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு பசுபதி வெண்ணிலா மாமா கிட்ட.